ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, வெங்காய காட்டுக்கு வந்தோம். இந்த பூ வந்து இந்த சீசன் டைமில் தான் இந்த பூ கிடைக்குங்க. இது வந்து கடையில் கூட கிடைக்காது. இந்த மாதிரி தோட்டத்து கிடைக்கும், தோட்டத்தில் தான் கிடைக்குங்க. இந்த அம்மா தான் தோட்டத்துக்காரங்க. வந்தோம், வந்துட்டு நின்றுட்டு இருந்தோம். யார்கிட்ட கேட்டு வந்தாங்க, வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்ட்ட. அம்மா பூ பொறிச்சிட்டுங்களாம்மா அப்படின்னு கேட்டா, பொறிச்சிட்டு போய் வாங்கி திருடுங்க சாமின்னாங்க.
நாங்க கொஞ்சம் பொறிச்சுக்கிறோம்னா அதுக்கு இத்தனை இருக்குதுல பொறிச்சிட்டு போங்க அப்படிங்கிறாங்க.
அதான் யாருக்கெல்லாம் இத்தனை மனசு வருதுங்க? சும்மா போனாலும் பரவாயில்ல, ஒருத்தன் தின்னு நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற உலகம் இந்த உலகம். குப்பையில் கூட கொட்டிடுவாங்க. நான் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க. போதுமில்ல? ஓகே, வேறு எவ்வளோ பூ பொறிச்சிட்டேன் தம்பி.
வெயில் தாங்க சாமி இந்த உங்களுக்கு.
ஆமாங்க. இது எப்படிம்மா தண்டோடயே இப்போ அரிஞ்சு போட்டு வணக்கிக்கலாங்களா?
இல்லைங்க, பூ மட்டும் கிள்ளணும்.
பூ மட்டும் கிள்ளி போடணுங்களா? சரி, சரி.
பொக்கே மாதிரி இருக்குது கையில.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே எத்தனை பேர் இந்த இது வெங்காய பூ சாப்பிட்ருக்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாங்க.
நாங்கள் இன்னும் கொஞ்சம் பொறிச்சிட்டு போய் இன்னைக்கு வெங்காய பூ செய்ய போகிறோம்.
வீடியோ பிடிக்கிறாங்க. வெங்காய காடு பிடிச்சிட்டு போய் டவுன்ல காமிக்கிறாங்களா?
டவுனில் காமிக்கிறாங்க.
அதனால அவங்களோட பேசிட்டு இருக்கிறேன்.
வந்தாங்க, யாருன்ட்டு வந்தாங்க. அப்புறம் நாங்கள் வீடியோ எடுக்கிறோங்க அப்படின்னு, சரி எடுங்கனாங்க. அப்புறம் தான் நாங்கள் கேட்டோம், பூ பொறிச்சிட்டுங்களாம்மா அப்படின்னா ஒன்றுமே சொல்லல. பொறிச்சிட்டு போய் சாப்பிடுங்க சாமிங்கிறாங்க. இந்த மாதிரி மனசு நாலு பேர் இருக்குங்காட்டியும் தாங்க ஊருக்குள்ளே மழை பெய்யுது. சில பேர் இருக்கிறாங்க பாருங்க, வயித்தெரிச்சல் பிடிச்சி செத்துருவாங்க. இந்த அம்மா வெங்காய பூவுக்கு ஆதிரன் எடுத்துக்கிறாங்களாமா.
ஒவ்வொரு வராது, வந்துருச்சு பாருங்க.
அவன் எல்லாட்டையும் போக மாட்டானுங்க அவன். ஒரு சிலர்கிட்ட மட்டும்தான் போவான்.
ஆட்டுக்குட்டி பிடிக்கலன்னு சொன்னியே. ஆட்டுக்குட்டி.
நீங்க நல்லவங்கன்னு தெரிஞ்சோடனே வந்துட்டான் பாருங்க கூட. ஒரு சிலருக்கெல்லாம் வரமாட்டான், போகவே மாட்டான், அழுகுவான்.
தொடறதுக்கு முந்தைய அழுக ஆரம்பிச்சிருவான்.
எப்படி நல்லா ஒட்டிட்டான் பாருங்க.
ஆமா, கையை தாவிட்டு போற வாசாமி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வர மாட்டேங்கிறான் அவங்கள விட்டுட்டு.
பாய் சொல்லணும்னு பாய் சொல்லிட்டாங்க.
அவங்க கிட்ட போயிட்டு எங்களுக்கு பாய் சொல்றா, போங்க நீங்க கிளம்புங்க அப்படிங்கிறா.
பாய் அம்மா போட்டுமா? அம்மா போட்டுமா? பாய் சொல்றியா அம்மாக்கு? அத.
ஐயோ, பாத்துக்குவே.
ஆயா, அம்மா புடிச்சு போச்சா உனக்கு?
சரி, வாங்க.
வா சாமி.
போறியா?
தங்கம்.
போயிட்டு நாளைக்கு வா.
வா, பாய் சொல்லிட்டு இருக்கேன் பாருங்க, வா. போலாம் வா. இங்க பாரு, அம்மா பாரு, வா.
வரவே மாட்டேங்கிறான் பாரு. காயத்ரிக்கு அவ்வளோதான்.
போச்சு, வீணா போச்சு. அம்மாக்கு பையன் மெட்டியே போச்சு.
சரி, அப்பாட்ட போ.
வா. வா. எங்கிட்ட வந்துட்டான், எங்கிட்ட வந்துட்டான் பாரு. சரிங்கம்மா, வரேங்கம்மா.
சரி, வரேங்கம்மா.